அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னம்துலில்லாஹி நஅபுது வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி தவக்கல் அலைஹி வ மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அப்துஹு வ ரசூலுஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தை, காரியங்கள் மிக கேடுகெட்டது பிதாத்தாகும். ஒவ்வொரு பிதாத்தும் நம்மளை நரகத்துக்கு இழுத்து செல்லும். நாம் எவ்வளோக்கு எவ்வளோ பாவங்கள் செய்திருக்கிறோம், அவ்வளோக்கு அவ்வளோ பாவ மன்னிப்பும் தேடுகிறோம், நம் ஆசைகளையும் கேட்கிறோம். தாமதமாக தாமதமாக அல்லாஹ்வின் மீது கோபம் படுகிறோம். அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்தில் கூறுகிறான், யா ஐயு அல்லதீன ஆமனு ஸ்தைனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். நம்பிக்கை கொண்டோரே, பொறுமை மற்றும் தொழுகையுடன் இறை இறைவனிடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கை நம்பிக்கை உடையவர்களுடன் இருக்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்தில் கூறுகிறான், சோ படைப்பேன் சோதிப்பேன். உதாரணத்துக்கு சொல்ல போனால் உயிரை எடுத்து சோதிப்பேன், விளைச்சல் விளையாமல் சோதிப்பேன், உணவு தராமல் சோதிப்பேன். யூசுப் அடுத்ததாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நடந்த கொடுமை சோதனைகள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த சோதனை. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் நபியை ஒரு ஓநாய் கடு திண்ட சாப்பிட்டது என்று செய்தியை கேட்டவுடன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஓநாய் அவர்கள் வந்து பொறுமையுடன் தொழுது அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். யாக்கூப் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் திருப்பி கொடுக்கும்போது ஒரு நாட்டின் பெரிய மந்திரியாக கொடுத்தான். யூசுப் நபிக்கு வந்த சோதனைகள் என்னென்னா, அந்த நாட்டின் அந்த நாட்டில் நிறையவே சோதனைகள் நடந்தது. அதில் நான் ஒன்று ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நாட்டின் இளவரசனோட மனைவியே யூசுப் நபியிடம் தப்பா நடந்தார்கள். யூசுப் நபி சிறையில அடைக்கப்பட்டார்கள். அப்போது யூசுப் நபியும் பொறுமையுடன் தொழுது இபாதத்துடன் இருந்தார்கள். அடுத்ததாக முகமது நபி மக் ஒரு ஊருக்கு சென்று இருக்கும்போது முகமது நபியை கல்லை விட்டு எரி கல்லை எறிந்து முகமது அந்த ஊரை விட்டு விரட்டினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்த கலவையோட ஒரு கல்லின் மீது சாய்தார்கள். கல்லின் மீது சாய்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு மலக்குமார்களை கூட்டிட்டு வந்தார்கள். அந்த இரண்டு மலக்குமார்கள் யாருன்னா ரெண்டு மலையை நியமித்தவர்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முகமது நபியிடம் கேட்டார்கள், நபியை நீங்க கூறுங்க, நான் அந்த அந்த ரெண்டு மலையை வைத்து அந்த ஊரை நசி நசுக்கிறேன்.
அப்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேணாம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று பொறுமையுடன் இருந்தார்கள். அது அடுத்தபடியாக முகமது நபியிடம் ஒருத்த ஒரு மனிதர் வந்து கேட்டார், நீங்க தான் அல்லாஹ்வுக்கு தூதராக கிடைச்சீங்களா, அது வேற யாரும் கிடைக்கலாம் என்று கேட்டார். அப்போதும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையுடன் இருந்தார்கள். மக்கால முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழி தொழுதுகிட்டு இருக்கும்போது, சஜிஜால இருக்கும்போது ஒட்டக கழிவையும் எச்சை துப்பி கொடுமை செய்தார்கள். அடுத்தபடியாக மக்கத்து காஃபி செய்யும் கொடுமையை பற்றி உங்களுக்கு கூறுகிறேன். சுமையா என்கிற பெண்ணை பெண் உறுப்பிலேயே குத்தினார்கள். பிலால் ரலியல் பிலால் ரலியை பெரிய கல்லை சுமக்க வைத்தார்கள். ஒரு சஹாபியை இஸ்லாத்தை விட்டு வெளி வெளியேற சொல்லி பல்லு ஈட்டிய பழுக்க காய்ச்சி முதுகிலேயே வைத்தார்கள். எல்லா நபிக்கும் வந்த சோதனையை கற்றி பற்றி பார்க்கலாம். உத ஒரு சில நபியோட குடும்பத்தினர் கூட இஸ்லாத்தை ஏற்கவில்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்ராஹிம் நபி அவர்கள் குடும்பத்தினர் கூட இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அவர்கள் அவர்களுடைய வாப்பா ஒரு சிலைகளை செய்யும் இருப்ப செய்வாராக இருந்தார்கள். முகமது நபிக்கு வந்த கொடுமைகள். முகமது நபியோட குடும்பத்தினர் எல்லாருமே மரணித்தார்கள். அவர்கள் துணையாக ஃபாத்திமா அலி மட்டும் இருந்தார்கள். இதோட இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு நோன்புக்குள்ள நம்ம பெரிய நல்ல நல்ல இபாதத்துடன் பொறுமையாக இருப்பதற்கு அல்லாஹ் நாடுவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இதோடு என் முறையை முடித்துக் கொள்கிறேன். வாயுதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.